என்ன பார்க்க போகிறோம்னா டைரக்ஷன் கண்ட்ரோலோட டைப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே என்ன பண்ண போகிறோம்னா டைரக்ஷன் கண்ட்ரோலோட ஒர்க்கிங் நம்ம இது போன வீடியோவில் பார்த்தோம். அது என்னன்னா த்ரீ டி அனிமேஷனில் ஒரு சில விஷயங்களை நான் சொல்ல மறந்துட்டேன். அதை இந்த வீடியோவில் கவர் பண்ணிக்கிட்டு நம்ம அடுத்தது டைப்ஸை பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் இதான் யாராவது பார்க்குறீங்கன்னா அவங்க ஃபஸ்ட் அந்த ஃபஸ்ட் வீடியோ பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டு part two வீடியோவை நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஓகே, இதுதான் கைஸ் டைரக்ஷன் கண்ட்ரோல் வால்வில் இருக்கக்கூடிய ஸ்பூல். இதுதான். இதை ஸ்ப்ரிங்கு, என்ன இது பின்னு, இதை வந்து சோனட் காயில். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணோம்னா காயில் நம்ம எனர்ஜைஸ் இந்த பக்கம் காயில் எனர்ஜைஸ் பண்ணோம்னா இந்த பின் வந்து இந்த ஸ்க்ரூவில் பிடிச்சி இங்கே பிடிச்சி தள்ளிக்கிடும். அப்போ என்ன ஆகும்னா அங்கே இருக்க ஆயில் வந்து இந்த போர்ட் வழியாட்டு இங்கே வெளில வந்து இந்தால வந்து ஏ போர்ட் வழியாட்டு இங்கே வெளில போகும். ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த பக்கம் காயில் எனர்ஜைஸ்ட்டை கட் பண்ணிட்டோம்னா இந்த ஸ்ப்ரிங் ரிட்டன் மூலமாட்டு ஆட்டோமேட்டிக்காக இது அதோட ஹோம் பொசிஷனுக்கு வந்துடும். ஓகேங்களா? நான் உங்களுக்கு சிமுலேஷனாகவே போட்டு காமிச்சிறேன். ஃபஸ்ட்டு பம்ப் ஆன் பண்ணிக்கிறேன். ஆன் பண்ணிக்கிட்டு ஒரு பக்கம் காயில் எனர்ஜைஸ் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க பின் வந்து இதை இந்த ஸ்பூலை பிடிச்சி இங்கே தள்ளுது. அப்போ இங்கே இருக்க ஆயில் வந்து நேராக பி போர்ட் வழியாட்டு வந்து பி போர்ட் வழியாட்டு வெளில போகுது. ஓகேங்களா? இப்போ இங்கே ஏல இருக்க ஆயில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இதுக்கும் இதுக்கும் ஸ்ட்ரெயிட் கனெக்ஷன் கிடச்சிட்டு அப்போ இங்கே இருக்க ஆயில்லாம் டேங்க் மூலமாட்டு ரிட்டர்ன் ஆகுது. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ண போகிறோம்னா நம்ம காயில் எனர்ஜைஸ்ட்டை கட் பண்ணுறோம். கட் பண்ணதோட என்ன ஆகுது, இந்த ஸ்ப்ரிங் வந்து மூலமாக இது ரிட்டர்ன் ஆகி மறுபடியும் ஹோம் பொசிஷனுக்கு வந்துடுது. ஓகேவா? இந்த பொசிஷன் தான் நமக்கு மாற மாற நடக்குது. ஓகேங்களா? நம்ம இனி டைரக்ஷன் கண்ட்ரோலோட டைப்ஸை பார்த்துடலாம். இப்போ நம்ம ஃபோர் டைப்ஸாக பிரித்து வச்சுருக்கோம். ஃபர்ஸ்ட் டைப் வந்து மேனுவல் ஆக்டிவேஷன், செகண்ட் டைப் வந்து மெக்கானிக்கல் ஆக்டிவேஷன், தேர்ட் டைப் வந்து ஃப்ளூயிடு அதை பைலட் ஆப்ரேஷன், ஃபோர்த் வந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக். ஓகேங்களா? First manual activation. Manual ஆக்டிவேஷன்னா அதில் மூணு டைப்பாக இருக்குது. Push button, lever top, lever, pedal. ஓகேங்களா? புஷ் பட்டன் ஒன்றும் இல்லை கைஸ். நம்ம ஒரு சில இதில் பார்த்தீங்கன்னா டைரக்ட் கண்ட்ரோலில் ஆப்ரேஷன் பண்ண மேனுவல் ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அந்த காயில் காயில் இருக்க ஏரியாவில் வந்து புஷ் பண்ணுறதுக்குன்ட்டு ஒரு தனியாக ஒரு செட்டப் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஏரியா வந்து பட்டன் கணக்காக வச்சு கொடுத்துருப்பாங்க. அதை பிடிச்சி புஷ் பண்ணும்போது டைரக்ஷன் வாலோட பாத் சேஞ்ச் ஆகி அங்கே ஆப்ரேஷன் நடக்கும். ஓகேங்களா? அந்த இதில் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறது. மேக்ஸிமம் இது வந்து நியூமேட்டிக்கில் தான் அதிகமாக இந்த புஷ் புஷ் பட்டன், இந்த பெடல், லிவர் இது எல்லாமே மேக்ஸிமம் மேட்டிக்கில் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பெடல் பார்த்தீங்கன்னா காலி கிட்ட உள்ள ஏரியாவில் வச்சு அமுக்கக்கூடிய ஏரியாவில் எல்லாத்துலேயுமே இந்த பெடல் டைப் யூஸ் பண்ணுவாங்க. லிவர் டைப் பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி தான். நம்ம அதில் புஷ் பண்ணோம், இதுக்கு இதில் அதே இது லிவர் இருக்கும். அதே மாதிரி மெக்கானிக்கல் ஆக்ஷன். மெக்கானிக்கல் ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா spring and ball or cam. ஓகேங்களா? ஸ்ப்ரிங் டைப்புக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ரிட்டர்னில் இருக்கக்கூடிய மூவ்மெண்ட் ஃபார்வர்டோ பேக்வேர்டோ போகிறத வந்து ரிட்டர்ன் மூலமாக நம்ம எடுக்கிறது ஸ்ப்ரிங்கு தான். சேம் அதே இதில் பார்த்தீங்கன்னா பால் அண்டு கேம். இது என்ன ஆகும்னா இந்த ஏரியாவில் நம்ம இங்கே லிவர் இருந்துச்சுன்னா பார்த்தீங்களா, அந்த ஏரியாவில் பால் டைப் இருக்கும், இல்லைனா கேம் டைப் இருக்கும். இது என்ன பண்ணோம்னா ஒரு ஷாஃப்டோ இல்லை ஆப்ஜெக்டோ ஒன்று நம்ம மூவ் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கோம்னா இந்த கேம் வந்து இது டச் ஆயிடுச்சுன்னா அதுக்கடுத்தது இப்போ அது அவ்வளோ நேரம் இங்கே போயிட்டு இருக்க ஃப்ளோ வந்து உடனே கட் ஆகிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. கட் ஆகிற மாதிரினா டூ பை டூ வச்சு டூ பை டூ வால்வு வச்சுருப்பாங்க. நார்மலாக அது எப்போ ஓப்பனில் இருக்கும். கேம் வந்து கட் ஆகும் ஹிட் ஆகும்போது அதோட பாத்து வந்து க்ளோஸ் ஆகிற மாதிரி அப்படி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி ஏரியாவில் வந்து இந்த கேம் அந்த பால் டைப் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ரெண்டாவது ஃப்ளூயிட். ஃப்ளூயிட் டைப்னா ஒன்றும் இல்லை guys, pilot operation. Maximum hydraulic line diagram பார்த்தீங்கன்னா பைலட் ஆப்ரேஷன்லாம் மேக்ஸிமம் இருக்கும். ஓகேங்களா? அது என்ன பைலட் ஆப்ரேஷன்னா என்னென்னா, இப்போ ஒரு ஸ்பூலை மூவ் பண்ணுறதுக்கு என்னென்னா அதே சப்ளை லைன்லேருந்து சின்னதாக ஒரு லைன் வழியாட்டு ஆயிலை கொண்டு வந்து ஆயிலோ இல்லை யாரோ கொண்டு வந்து அந்த காயிலை பிக் பண்ணி ஸ்பூலை மூவ் பண்ணுவாங்க. காயில் மீன்ஸ் காயிலில் அந்த பின் மூலமாக புஷ் பண்ணி நர்ஸில் இருக்க ஸ்பூலை மூவ் பண்ணுவாங்க. நம்ம அதில் எலக்ட்ரிக்கல் பவர் கொடுத்த ஏரியாவில் இங்கே ஏர் இல்லைன்னா hydraulic இது கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்படி வச்சு அந்த ஆப்ரேஷன் நடத்தணும்னா அதை பைலட் ஆப்ரேஷன் சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி அடுத்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக். எலக்ட்ரோ மேக்னெட்டிக்னா ஒன்றும் இல்லை, காயிலில் நம்ம எலக்ட்ரிக்கல் பவர் கொடுத்து நம்ம மூவ் பண்ணுறது தான். ஓகேங்களா? ஹைட்ராலிக்கை பொறுத்தளவுக்கு நமக்கு சிம்பிள்ஸ் வந்து ரொம்ப முக்கியம் கைஸ். அதனால் சிம்பிள்ஸை முடிஞ்ச அளவுக்கு ஞாபகம் வைங்க. இதையும் மக்க பண்ணாதீங்க, புரிஞ்சு அந்த சிம்பிள்ஸை மைண்டில் வச்சுக்கிடுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ஹைட்ராலிக்கில் நம்ம ஒர்க் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக ஒர்க் பண்ணுங்கள். அதே மாதிரி என்ன பண்ணுறீங்கன்னா வால்வோட வெளி தோற்றத்தை வச்சு நீங்கள் இதான் இந்த வால்வுன்ட்டு ஐடென்டிஃபை பண்ணக்கூடாது. ஆனால் அதில் உள்ள இருக்கக்கூடிய சிம்பிள்ஸ் வந்து வேறு மாதிரி இருக்கும். அப்போ அதோட ஆப்ரேஷனும் உள்ளே இருக்கிறது வேறு மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதனால தான் சொல்கிறது ஹைட்ராலிக்கை பொறுத்தளவுக்கு hydraulic மட்டும் இல்லை நியூமேட்டிக்கும் ரெண்டும் பொறுத்தளவுக்கு சிம்பிள்ஸ் வந்து கம்பல்சரி. நீங்கள் சிம்பிள்ஸ் வச்சு மட்டும் வால்வு எதுனாலும் ஐடென்டிஃபை பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த சே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.